தமிழ்நாடு புதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பச்சை தமிழகம் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக தொடர்ந்து போராடக்கூடியவர், சூழலியல் ஆர்வலர் தோழர் சுப உதயகுமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருக்கு தேர்தல் களம் குறித்து பேசுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், நாடு முழுவதும் BJP தங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது. நானூறு இடங்களுக்கு மேலாக வெல்ல வேண்டும் என்பது அவர்களுடைய குறியாக இருக்கிறது. குறிப்பாக ஆர் எஸ் எஸ் போன்ற நிறுவனங்களை கொண்டு பல லட்சம் கோடி ரூபாயை பல வழிகளில் திரட்டி இந்த தேர்தலை சந்திக்கிறது. எதிர்புறம் India கூட்டணி இப்போது சற்று வலுவடைந்து வருகிறது. ஆனாலும் அவர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள். பல எதிர்கட்சி எதிர்கட்சிகளை BJP நெருக்கடிக்குள்ளாக்கி இந்த தேர்தலை தேர்தலில் வெற்றி பெற நினைக்கிறது. அது குறித்து சொல்லுங்க.
கடந்த பத்தாண்டு காலமாக மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, வளர்ச்சியடைய செய்வதற்கு, மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கு எதையாவது செய்திருந்தா அந்த சாதனைகளை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கலாம். பத்து வருஷம் ஒரு அஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை துணி மாத்துனது தவிர, வகை வகையா தொப்பியை மாட்டிக்கிட்டு மாறுவேட போட்டி நடத்துனதை தவிர எந்த சாதனையும் கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இப்படித்தான் எதையாவது சொல்லி நான் நானூறு தொகுதியில வருவோம். ஏன் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதின்னு மொத்தமா சொல்லிட்டு போக வேண்டியது தானே? நானூறு தொகுதி கதையெல்லாம் நடக்காது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்தியாவில் உள்ள மக்கள்லாம் இன்னும் முட்டாள் முட்டாள்களா இருப்பாங்க, நம்ம நம்முடைய இந்த Modi கேரண்டி, Modi வாரண்டி, இந்த மாதிரி கதையை சொல்லி எடுத்து இன்னும் அஞ்சு வருஷம் உருட்டலாம்னு நினைக்கிறாங்க. அது நான் அது நடக்க போறதில்லை. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. India முழுக்க உள்ள ஆஹ் செய்திகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, BJP ஆஹ் ஒரு இருநூறு தொகுதிக்கு பக்கத்துலதான் வர முடியும் அப்படிங்கக்கூடிய செய்தி வந்து. அதனால இவங்களுடைய நானூறு தொகுதிகள் மிகைப்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில தாங்கள் ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருப்பதாக இருப்பதாக ஒரு ஒரு பிரம்மையை உருவாக்குவதற்கான முயற்சி எல்லாமே தவிடுபடியாகும். நரேந்திர Modi தோல்வி அடைகிறார். அதுதான்
தமிழ்நாட்டுல அண்ணாமலை தொடர்ந்து பொய்களை அள்ளி வீசுறாரு. BJP கட்சியே இந்த பொய்யினாலதான் வளர்றாங்க. இப்போ பூதாகரமான பொய்களை சொல்லி அதிலிருந்து தான் கட்சியை கட்டி வளர்க்கிறாங்க. தமிழ்நாட்டுல அந்த ஆயுதத்தை இந்த தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் செய்றாரு. நாளொரு நான் தினமும் ஒரு பொய்யை சொல்றாரு. அதுல ஒரு முக்கியமான பொய், மீனவர்களுக்கு BJP மிகவும் ஆதரவான கட்சி, கச்சத்தீவை மீட்டே தீர்வோம் என்று சபதம் எடுக்கிறார். அது குறித்து சொல்லுங்க.
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு அரசியல் அவலம்.
ஒரு மிகப்பெரிய மிஸ்ஃபார்ச்சூன். அந்த மாதிரி ஆட்கள்லாம் பொது வாழ்க்கைக்கு கடுகளவு லாயக்கற்றவர்கள். ஒண்ணு உண்மையை நேர்மையை இருக்கணும், அல்லது ஏதாவது அறிவு திறமை இருக்கணும், அல்லது மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கக்கூடிய உந்துதல் இருக்கணும். ஒண்ணும் இல்லாம சும்மா ஐபிஎஸ், இந்த ஐபிஎஸ் கூட அந்த ஆள் எப்படி படிச்சாருன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஐபிஎஸ் படிச்சவங்க, ஐஏஎஸ் படிச்சவங்க எல்லாம் நம்ம நிறைய பாக்குறோம். அவங்க கிட்ட நிச்சயமா சில தனித்துவ தன்மைகள் இருக்கும். இதுல இந்த வாயை போட்டு வள வளன்னு வளன்னு பேசுறதை தவிர அந்த ஆளுக்கு எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலை தரங்கட்டதாக ஆக்கிய மிக முக்கியமான ஆள்கள் ஒரு ஆள் இந்த ஆளு. ஸோ இவருடைய பொய்களும் இன்றைக்கு அம்பலப்பட்டு தான் இருக்கு. நரேந்திர Modi, அண்ணாமலை, சீமான் இந்த மாதிரி உள்ள ஆட்கள் தான் இன்னைக்கு வாயை திறந்தா பொய்யை பேசி பொது வாழ்க்கையில் உள்ள தரத்தையும் கண்ணியத்தையும் குறைத்தவர்கள் இந்த மூன்று பேர் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆஹ் அண்ணாமலையுடைய பொய்களுடைய பட்டியல் நம்ம நீண்ட நெடிய பட்டியலை நம்ம பார்க்கிறோம். இருபதாயிரம் புத்தகம் படித்ததுல இருந்து ரெண்டு லட்சம் வழக்குகள் எஃப்ஐஆர் போட்டதுல இருந்து இந்த ஆள் வாயை திறந்தா பொய் தான் சொல்றான். என்ன சோ இப்போ புதுசா மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு என்ன கழட்டினாங்க இவங்க? மீனவர்களை வாரந்தோறும் கைது பண்ணி கொண்டு போறான், சிறை சிறையில் அடைக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், அவங்க போட்டுகளை கையகப்படுத்தி அந்த போட்டுகளை அழிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நரேந்திர Modi வகையரா? எதுவுமே பண்ணல. இப்ப என்ன மீனவர்கள் மேல இவங்களுக்கு திடீர் பாசம்? இது முழுக்க முழுக்க ஓட்டுக்கானது. கச்சத்தீவு கடந்த பத்து வருடங்களாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? எதுவுமே பண்ணல. சீனாக்காரன் பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர் இடத்தை இந்தியாவுடைய நிலப்பரப்பை பிடிச்சு வச்சிருக்கிறான். அவன் நம்முடைய எல்லை பகுதியில காலனி கட்டுறான், ரோடு போடுறான், எல்லா அத்துமீறல்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்படி அங்க எதுவுமே நடக்கலைன்னு சீனாவுக்கு வக்காலத்து வாங்கினவர் நம்முடைய பிரதமர். ஏன் அங்க போய் சொல்லியிருக்க வேண்டியதானே? கச்சத்தீவை பிடிக்க வராங்களா இப்போ? சரி, கச்சத்தீவை தான் பிடிச்சு தொலைக்க வேண்டியதானே? என்ன இலங்கை உங்க நல்லுறவில் இருக்கும் கூட ஜெய்சங்கர் இப்ப கூட வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்ப அண்மையில கூட கொழும்புக்கு போயிட்டு வந்தாரு. நீங்க கூப்பிட்டா அந்த அதிபர்களும் பிரதமரும் எல்லாரும் ஓடி வர போறாங்க. கூப்பிட்டு எங்களுக்கு கட்சி தீவு எங்களுக்கு வேணும் போய் சொல்ல வேண்டியதுதானே? ஏன் இந்த படம் காட்ட வேண்டியது, பூச்சாண்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கு? இவரு ஐந்து நாள் ஒரு தகவல் அறியும் சட்டம் சட்டத்துல தகவல் கேட்டாராம். ஏன் உங்க அரசாங்கம் நடக்குது, நீங்க நினைச்சா அந்த தகவல் எப்ப வேணாலும் எடுக்கலாம். அதுல என்ன உங்களுக்குள்ளேயே கடிதம் போட்டு இவரு கடிதம் போட்டாராம், ஐந்து நாட்கள்ல தகவல் அறியும் உரிமை சட்டத்துல பதில் வந்துதான். ஐம்பது நாளானா கூட வர மாட்டாங்க நாங்க போட்டா. இப்ப நீ போட்டா மட்டும் என்ன, நீ பெரிய பிஸ்தாவா? நீ போட்டு போட்டா எப்படி அஞ்சு நாள் பதில் வருது? சரி, இந்த ஆள் இன்னொரு பீலா விடுறாரு. போன ஆண்டு ஜெய்சங்கரை பார்த்து இவரு அண்ணாமலை வந்து ஒரு மனு கொடுத்தாராம். சரி, அந்த அண்ணாமலை கொடுத்த மனுக்கு மீது நீதி எந்த நடவடிக்கை எடுத்த இந்த பாரதிய ஜனதா அரசாங்கம்? ஒரு மா மாநிலத்தினுடைய கட்சி தலைவர் இவர் கொடுத்த மனுவின் மீது ஜெய்சங்கர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? அப்ப என்ன, ஒண்ணுமே பண்ணலன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய அரசு கையாலாகாத அரசுன்னு அர்த்தம், நீங்க செயல்படாத அரசுன்னு அர்த்தம், உங்களுக்கு செயல்பட தெரியாதுன்னு அர்த்தம், உங்களுக்கு நிர்வாக திறமை நரேந்திர Modi யிலிருந்து கீழே உள்ள அண்ணாமலை வரைக்கும் உங்களுக்கெல்லாம் கடுகளவு நிர்வாக திறமை இல்லைங்கிறது வெளிப்படையான உண்மை. எனவே இந்த அண்ணாமலையுடைய பொய்களெல்லாம் நிச்சயமாக வெளுத்துக்கிட்டு தான் இருக்குது. And he will be exposed, he is exposed.
இப்போ ஜெய்சங்கர் வந்து இலங்கை போனதா சொன் சொன்னீங்க. அதுபோல ஏற்கனவே இலங்கையில அதானிக்கு துறைமுகம் கொடுத்திருக்காங்க. இங்க சென்னையில கூட அதானிக்கு துறைமுகத்துக்கு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களை வந்து இங்க கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்குன்னு இவர்கள் செய்தது என்ன? இந்த குறிப்பா அந்த கடலோர மாவட்டங்கள்ல இவர்கள் என்ன என்ன செய்திருக்கிறாங்க?
தோழர், செய்யறதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும். இந்த சென்னை மா மாநகரம் மிகப்பெரிய வெள்ளத்துக்குள்ள சிக்கி சின்ன பின்னமாச்சு. இங்க தெற்க தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மிகப்பெரிய ஒரு பேய்மழையில் சிக்கி மிக மோசமான அளவு பாதிக்கப்பட்டது. இந்த பிரதமர் எங்க போயிருந்தாரு? இவர் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு சேர்த்து தானே ஒரு பிரதமர். பிரதமர் எங்க போனாரு? உள்துறை அமைச்சர் எங்க போனாரு? வெளியுறவுத்துறை அமைச்சர் எங்க போனாரு? நிதி அமைச்சர் எங்க போனாங்க? ஏன் இவங்கெல்லாம் ஒரு நாள் கூட வந்து பார்க்க முடியல? அவ்வளவு பிஸியா? எட்டு கோடி தமிழர்களை புறக்கணிச்சு பண்ணக்கூடிய அளவுக்கு அப்படி என்ன கலட்டினாங்க இவங்க? அப்படி எதை சாதித்து தொலைச்சிருந்தா கூட பரவாயில்லையே, வரல. சரி, மாநில அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்லி எங்களுக்கு நிவாரணம் தேவைப்படுது, மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கன்னு கேட்கறாங்க. அதுல ஏதாவது ஒரு தொகையை, சரி அவங்க கேட்டதை கூட அப்படியே கொடுக்கணும்னு வேண்டாம் விடுங்க, அவங்க கேட்டதுல ஒரு விழுக்காடு தொகையாவது கொடுத்து சரி இந்த வேலையை செய்யுங்க மக்கள், நம்ம கொடுத்த பணம் தானே, நம்ம கொடுக்குற பணம், நம்ம கொடுக்குற பணம் திருப்பி தர்றதுக்கு நரேந்திர Modi, நிர்மலா சீதாராமன் யாரு? இவங்களுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கு? இவங்க அரசு அதிகாரத்துல இருந்தாச்சும் என்ன வேணாலும் பண்ணலாமா? நம்ம பணம், நம்ம மக்கள் துன்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம மக்களுக்கு தேவை வருது, பணத்தை தரதுன்னா இவங்க கிட்ட போய் தொங்க வேண்டியிருக்கு. அந்த அம்மா ஏதோ பெரிய அவ வீட்டு சோ குடும்பத்துல இருந்து குடும்ப சொத்தை கொண்டு வச்சுக்கிட்டு பங்கு வைக்கிற மாதிரி அந்த அம்மா வேற இது பண்ணிக்கிட்டு அவ்வளவு ஆரகண்டா, அவ்வளவு என்ன மமதையோட ஆணவத்தோட அம்மா பேசுது. பிரதமர் எங்கேயோ நடக்கிற இளவுன்னு உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்போ ஓட்டு கேட்க வர வர தெரியுது, வாரந்தோறும் வரையில, இன்னும் பழையபடி வரப்போறல. அப்போ
அதனாலதான் அந்த அம்மா வந்து தேர்தல் நிக்கிறதுக்கு எனக்கு நிதி இல்லைன்னு சொல்றாங்களோ, ஓட்டு கேட்க பயந்துதான் அப்படி சொல்றாங்களோ.
தோழர், இந்த நாட்டுல எதுக்குமே எல்லாமே பணப்பற்றாக்குறை, மக்களுக்கு வேலை இல்லை, வேலை வேலைக்கேற்ற வருமானம் இல்லை, மக்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அதைத்தான் நம்ம சொல்லுது, இங்க யாருக்குமே போதிய வருமானம் இல்லை, ஏழ்மையும் வறுமையும் தலைவிரித்தாடிக்கிட்டு இருக்கு. அதனால்தான் அதை அப்படி நேரடியாக சொல்ல முடியாம தேர்தலில் போட்டியிடுறது பணம் இல்லை. சரி, பணம் இல்லைன்னா இவங்க இவங்க சொல்றது அதுலயும் உண்மை இல்லையே. ஏன்னா ஏகப்பட்ட பணம் வச்சிருக்கிறீங்க, பிஎம் கேர் ஃபண்ட் வச்சிருக்கிறீங்க, எலக்ட்ரல் பாண்ட், தேர்தல் இது இந்த தேர்தல் பத்திரம், அதுல ஏகப்பட்ட பணம் வச்சிருக்கீங்க. எல்லாம் ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பன்னிரெண்டாயிரம் கோடி பணம் வச்சிருக்கிறீங்க, நன்கொடை வாங்குறீங்க. எல்லா தொழில், எல்லா எந்த இடத்துல எந்த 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 வேலையை செய்தாலும் கமிஷன் கிடைக்கும். அதே மாதிரி அதானி அம்பானி உங்க உங்க வீட்டு பிள்ளைகள், உங்க செல்ல பிள்ளைகள், உங்ககிட்ட தேர்தலுக்கு நடத்துறது பணம் இல்லையா? எவ்வளவு பணம் வேணும்? நிதியமைச்சர் அதை சொல்லட்டும். ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு எவ்வளவு பணம் வேணும், எத்தனை கோடின்னு சொல்ல சொல்லுங்க. அப்ப உனக்கே தெரியுது இந்த நடக்கக்கூடிய தேர்தல் வந்து முறையிட்ட தேர்தல், பணக்காரர்கள் மட்டும்தான், பணம் உள்ளவர்கள் மட்டும்தான் போட்டியிட முடியுங்கக்கூடிய ஒரு தேர்தல் மாதிரி தானே இருக்கு. இதெல்லாம் ஒரு ஆட்சி, இவங்கெல்லாம் ஒரு ஆட்சி,
Modi Modi வருகை பற்றி சொன்னீங்க.
முழுக்க முழுக்க யூஸ்லெஸ்.
இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்லையும் உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரியில ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தினாங்க. இந்த முறையும் ராமேஸ்வரத்துக்கு வந்தாரு. இப்போ மீண்டும் நான்கு நான்கு முறை திட்டமிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே இந்த கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் இது போன்ற இடங்களை குறி வைக்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, வடநாட்டுல எப்படி மத சண்டைகளை உருவாக்குறார்களோ இது தமிழ்நாட்டில் பெரிதாக இல்லை. சாதிக்குள் பிளவு இருக்கிறது, மதத்திற்குள் அந்த அளவிற்கு இல்லை அப்படின்னு பாக்குறோம். ஆனால் இந்த கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகள் இவர்களுடைய பிரச்சாரத்திற்கு பலியாகுமா? என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, இவங்களுக்கு அந்த மாதிரி டிவிஎஸ் பிளான்ஸ் இருக்கலாம். ஏன்னா எங்களுடைய கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாடி ஒருக்க சொன்னார், இங்க வந்து மத கலவரம் கலவரம் நடந்தே தீரும். ஒரு ஒரு மூத்த அரசியல் தலைவர், நீண்ட காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர், இவ்வளவு பொறுப்பற்ற தன்மையோடு கலவரம் நடந்தே தீரும், கிறிஸ்தவர்களை ஓட ஓட விரட்டுவோம்ங்கிறார். இவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆட்கள். ஆனா இன்னைக்கு இவங்கெல்லாம் தான் நாட்டுக்கு தலைவர்களாக மக்கள் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல தகப்பனை போன்ற உணர்வுகளோடு அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதி வாயிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வரவே வராது. இது ஹிட்லர் முசோலினி பேசுற வார்த்தை. கலவரம் நடந்தே தீரும், கிறிஸ்தவர்களை ஓட ஓட விரட்டுவோம். கிறிஸ்தவன் சும்மா ஓடிடுவான், அவன் ஒன்னும் விரட்ட மாட்டானா? அப்ப ஒருத்தர் ஒருத்தர் விரட்டுனீங்கன்னா நாங்க வெட்டு குத்தி செத்துட்டு இருப்பீங்க. நாங்க எங்க பிள்ளைகளை சமூகத்துல எப்படி எதுக்காக வளர்க்குறோம்? ஒரு வளமான வாழ்க்கை, ஒரு ஒரு அமைதியான சமூக வாழ்க்கையில எங்க பிள்ளைகள் வளரணும், செழித்தோங்கி வளரணும், வாய்ப்புகள் கிடைக்கணும், அமைதியாக வாழணும்னு தான் நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோம். இவங்கள மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு வெட்டிக்கிட்டு ஆகிறதுக்காக பெரிய பின்விளைவு எதுவும் ஏற்படலை. அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம், ஏன்னா அவங்க கட்சி ஆட்சியில் இருக்கு. சோ இப்போ கன்னியாகுமரி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர் போன்ற சில தொகுதிகளை இவர்கள் குறிவைத்து களமிறங்குகிறார்கள். என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கெல்லாம் BJP க்கு கொஞ்சம் இருக்கு, அதனால இந்த தொகுதிகளில் இந்து மத உணர்வை, மத வெறுப்பை, மத வெறியை உண்டு பண்ணி மக்களை பிளவுபடுத்தி அந்த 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 பிளவுக்குள்ளும் அந்த பிரச்சனைக்குள்ளும் குளிர் காய்ந்து நாம் வெற்றி பெற்றலாம். இதெல்லாம் ஒரு அற்பத்தனமான அசிங்கமான அருவருக்கத்தக்க அரசியல். நான் பத்தாண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறோம், நாங்க இந்த இந்த மாதிரி விஷயங்கள் செய்திருக்கிறோம், உங்க வாழ்க்கை மேம்பட்டிருக்கு, உங்க வாழ்க்கையில வளர்ச்சியும் கண்ணியமும் வந்திருக்கு, எனக்கு இந்த மாதிரி இன்னொரு ஐந்து ஆண்டு வாய்ப்பு கொடு, நான் இதை இன்னும் நிறைய செய்வேன், உன் பிள்ளைகளும் உன் வழித்தோன்றல்களும் உன் பேர பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வள வளங்களோடு வாழ்க்கை அருமையான வாழ்க்கையை வாழ முடியும்னு சொல்றவன் தலைவர். இந்த மாதிரி குறுக்கு வழியில போய் இந்த மாதிரி மக்கள் பிளவுகளை உண்டு பண்ணி இப்படி குடிமை சமூகத்தை திண்டாடி அந்த குறுக்கு வழியில தனக்கு அதிகாரம் கிடைத்து விடாதன்னு பாக்குறவங்க அற்பர்கள். இந்த அற்பத்தனமான அரசியலுக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் அருமையாக பதில் சொல்ல போகிறார்.
நீங்க ஏற்கனவே சொன்னது போல இவர்கள் பத்தாண்டுகளில் என்ன செய்தாருங்கிறத சொல்லி ஓட்டு கேட்கல. ஆனா இன்னொரு பக்கம் congress வந்து இத்தனை ஆண்டுகளாக நாட்டை அழிச்சிச்சுன்னு பேசுறது, திமுகவை தான் அந்த எல்லாத்துக்கும் காரணம்னு பேசுறது, வெயில் அடிச்சா கூட அது திமுக தான் அப்படின்னு பேசுறது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா நமக்கு முக்கியமான ஸ்டெர்லைட் பிரச்சனைகள்ல இப்போ உங்களுக்கு கூடங்குளம் நீங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்கிற பிரச்சனைகள்ல இந்த பத்தாண்டுகள்ல இவர்கள் ஏதாவது ஏதாவது congress உக்கு மாற்றாகவோ அல்லது திமுகவின் திட்டத்துக்கு மாற்றாகவோ செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சில விஷயங்கள் congress செய்ததை இவங்க பெருசா பண்றாங்க. ஜிஎஸ்டி, ஆதார் கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்ப எதிர்த்தாங்க. அதாவது நம்ம நாட்டினுடைய அரசியல் அவலம் என்னன்னா, ஆளுங்கட்சியாக இருந்தால் ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருந்தால் நேர் எதிர் நிலைப்பாடு. பெரும்பாலான கட்சிகள் அப்படித்தான் இருக்கிறாங்க, BJP மட்டும் இல்லை. இந்த BJP congress ஆட்சியில இருந்த போது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அவர் கொண்டு வந்து எல்லாத்தையும் எதிர்த்தாங்க. அப்புறம் எல்லாத்தையும் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பல மடங்கு பெருசாகவும் மோசமாகவும் திறமை இல்லாமலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பத்து ஆண்டுகள், அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாட்கள் என்ன சாதிச்சீங்க? காங்கிரஸ்காரன் எழுபது வருஷம் சரி இருந்தாலும் உனக்கு ஓட்டு போட்டான். நாங்க ஏன் ஓட்டு போட்டோம் உனக்கு? நான் போடல, போட போறதும் இல்லை. நான் பெரும்பான்மையான மக்கள், அது பெரும்பான்மையான மக்கள்னு சொல்ல முடியாது. முப்பத்தி மூணு விழுக்காடு முதல் தடவை, ரெண்டாவது தடவை முப்பத்தி ஏழு விழுக்காடு. ஏன்னா மூணுல ஒரு பங்கு மக்கள் தான் போட்டாங்க. சரி போட்டான், என்ன எந்த அடிப்படையில போட்டாங்க? congress சரியில்லைன்னு தானே பண்ணாங்க. நீ என்ன கழட்டின? பத்து வருஷம் ஆட்சி பண்ணீங்களப்பா, பத்து வருஷம் பத்து வருஷம் உன் நாட்டுல மிகப்பெரிய புரட்சியை நடத்தி முடிச்சிருக்கலாம். நீ உண்மையானவனாக, நேர்மையானவனாக, திறமையானவனாக இருந்திருந்தால் இந்த நாட்டுல மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கலாமே. என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க நீங்க?
எதுவுமே கிடையாது. மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த கூட ஐந்தாண்டு கொடுத்து எல்லாம் கலட்டி நேர தலைகளை மாட்டிடுவாங்க.
இன்னொரு ஐந்தாண்டு கேட்கிறாங்க.
அஞ்சு ஆண்டுல ஐந்து ஆண்டுகள் கொடுத்தாலும் இவங்களால எதுவும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் அறிவும் திறமையும் வேணும். இது சுத்தமா எங்க எதுவுமே இருக்க மாதிரி தெரியல. என்ன உடுத்தலாம், உண்ணலாம், ஷோ காட்டலாம், படம் காட்டலாம், மேடையில ஏறி பேசலாம், வாய் நீட்டி முழக்கலாம், இது மட்டும்தான் அரசு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க பாவம். எந்த மந்திரியாவது பாருங்க, எந்த அமைச்சராவது தன்னுடைய துறையில எதையாவது சாதிச்சு உண்டா? வெளியுறவுத்துறை அமைச்சர் எடுங்க, பக்கத்துல இருக்க மாலத்தீவு கூட நம்மளை பார்த்து நம்மளை பார்த்து காட்டலாம். நேபாளத்துக்கு கூட கிடையாது. வங்காளதேசம், பாகிஸ்தான், சீனா, மாலத்தீவு ஒரு நாட்டு கூட கூட உருப்படியான உறவு கிடையாது. இவர் என்ன சாதிச்சாரு? இந்த இந்த நிர்மலா சீதாராமன் எடுங்க, அதுக்கு என்ன நடக்குன்னே பாவம் புரியல, அது என்ன நடக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி she is good for nothing. ஆனா பத்து பத்து முதல்ல டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்தாங்க, இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர். இந்த அம்மா பிடிச்சி இன்னொரு அஞ்சு வருஷம் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா வச்சிருந்தா நாட்டை நாசம் பண்றதுக்கு வேற எதுவும் வேண்டாம். இப்படிப்பட்ட கடுகளவும் திறமை இல்லாத அமைச்சர்கள். சில அமைச்சர்கள் மோசமா இருப்பாங்க, பெரும்பான்மையான அமைச்சர்கள் நல்லா இருப்பாங்க. இந்த பெரும்பான்மையான அமைச்சர்கள் ஒட்டு மொத்தமா காலி, ஒட்டு மொத்தமா எவனுக்கும் நிர்வாக திறமை இல்லை, என்ன செய்யணும்னு தெரியல, அரசியல் புரிதல் இல்லை, யாருக்காக வேலை செய்யறோம்னு தெரியல. இவங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் காண்டி வேலை செய்யறாங்க. இந்திய மக்களுக்காக வேலை செய்தா உனக்கு அறிவு வரும், இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, இந்த மக்களுக்கு நம்ம பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னு ஒரு உந்துதல் வரும். நீ பண்றதவளும் ஆர் எஸ் எஸ் காரனுக்கு எடுபடி வேலையாச்சு, அப்புறம் எப்படி பண்ண முடியும்? அப்புறம் எப்படி சாதிப்பீங்க?
இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய பிஜேபியினுடைய விஷம பிரச்சாரங்களை முறியடிப்பதற்கு இப்போ பல தேர்தலில் பங்கேற்காத கட்சிகள் கூட முன் வந்திருக்காங்க. பல சிவில் சமூக அமைப்புகள் முன் வந்திருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல எந்த மாதிரியான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுது? நீங்க உங்க அமைப்பு சார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதை பத்தி இறுதியா சொல்லுங்க.
நாங்கள் ஒரு குடிமை சமூக அமைப்பு, குமரி ஒற்றுமை இயக்கம் சொல்லக்கூடிய பேர்ல ஆஹ் நாங்க மக்களை சந்திக்கிறோம், மக்களுக்கு சொல்றோம், இந்த தேர்தலில் இந்த ஜாதி மத வாதங்களை முன்வைத்து நம்ம கண்டு குளிர்காய் நினைப்பார்கள், நாம் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதனால தான் நாங்கள் குமரி ஒற்றுமை இயக்கம் வச்சிருக்கிறோம். சாதி மத உறவுகளுக்கு இடம் கொடுக்காமல் அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த பாசிச ஆஹ் பிரிவினைவாத சக்திகளை இந்த களத்திலிருந்து அடித்து விரட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இன்னைக்கு ஆஹ் கன்னியாகுமரி மாவட்டத்துல மீனவர் பகுதியில இவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த மீனவர் வாக்குகளை பிரிப்பதற்காக இவங்களுடைய கள்ள உறவு வைத்திருக்கக்கூடிய அதிமுக அவங்க ஒரு மீனவர் கேண்டிடேட்டை விட்டுருக்காங்க. இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி, அதுவும் பாஜகவோட கள்ள தொடர்பு உள்ள ஒரு இன்னொரு கட்சி.
மீனவர் கேண்டிடேட் விட்டுருக்காங்க. இப்படி ரெண்டு மீனவர் கேண்டிடேட் விட்டு மீனவ மக்களுடைய கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்குகள் இருக்கு அவங்களுக்கு. அந்த மூன்று லட்சம் வாக்குகளை துண்டாடி விட்டால் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்பது இவங்களுடைய கணக்கு. இந்த சதி திட்டத்தில் திமுக அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பங்கு இருக்கிறது. நாங்கள் எனவே மீனவர்களை சென்று சந்தித்து சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சதி வலையில் விழுந்து விடாதீர்கள். இந்த ஆஹ் மீனவர் வாக்கு பிரிவு பிளந்து பிளவுபட்டு போனால் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விடுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு நல்லதல்ல, நாட்டுக்கு நல்லதல்ல. காரணம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆஹ் அனைத்து மதக்குழுவினரும் கிட்டத்தட்ட சரிசமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஏதாவது மத பிரச்சனை உருவானால் எல்லா தரப்பு மக்களும் மிக மோசமான வகையிலே பாதிக்கப்படுவார்கள். எனவே ஒரு தாய்மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மிடையே பதவி வெறி பிடித்த, சாதி வெறியும் மத வெறியும் பிடித்த இந்த சமூக விரோத சக்திகள் உள்ளே புகுந்து அரசியல் செய்வதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். நாங்கள் பேசுகிறோம். அந்த பேச்சிலிருந்து, அந்த கலந்துரையாடலிலிருந்து எனக்கு ஒன்று தெளிவாக புரிகிறது. கன்னியாகுமரி மக்கள் மிக தெளிவாக, மிக ஆஹ் ஆழமான புரிதலோடு அற்புதமாக இருக்கிறார்கள். இங்கே இவர்களுடைய இந்த சித்து விளையாட்டுகள் நிச்சயம் நடக்காது. இங்கே India கூட்டணி மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெறும் என்பதுதான் நான் பார்க்கக்கூடிய காட்சியாக இருக்கிறது.
நன்றி தோழர், உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.